ஆந்திராவில் நான் இருக்கிற இடத்துல ஒரு பத்து கிலோமீட்டரில் தான் ஒரு முறுக்கு ஃபேமஸ்ஸு. திருநெல்வேலி அல்வா மாதிரி இட்டுக்கட்டை அல்வான்றாங்க பாரு, அது மாதிரி ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொன்று ஃபேமஸ் இருக்கும். அது மாதிரி இங்கே முறுக்கு ஃபேமஸ்ஸு. ஒரு நாலஞ்சு இடத்துல சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த இந்த ஒரு இடம் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. வெளிநாட்டுக்கெல்லாம் ஃப்ளைட்டில் வாங்கிட்டு போகிறாங்க. மா இன்ஜினியருங்களுக்கு, மவுனுக்கு, மவுனுங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு ஃபேமஸான இடம். எங்கள் பொண்ணு சென்னையிலேருந்து எனக்கு கேட்டுச்சு. நேற்று போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து எங்கள் பையன்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சி விட்டுக்கிறேன். செம்மையாக இருக்கும். வெறும் கோல்டு வின்னர் எண்ணெய் தான். பாருங்கள், அந்த டப்பாவே ஒரு ஐம்பது டப்பா வச்சுக்கிறாங்க சோக்காக. இதுதான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு. சட்டி அப்படியே மொத்தமாக இருக்கும். விறகு அடுப்பில் தான் பண்ணுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய பெரிய ஆக்டருங்க, சினிமா ஆக்டருங்க, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஆந்திராவில் போகுது. ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம். எத்தனை கார் நிற்கிது பாருங்கள். திருப்பதி போகிறவங்களாம் வாங்கிட்டு போ வரும்போது, ரிட்டன் வரும்போது பெங்களூருக்கு போகும்போது எல்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்க. அருமையான இடம். இது மாதிரி நீங்களும் உங்கள் ஏரியாவில் என்ன ஃபேமஸோ, நீங்கள் எங்கே போனீங்கனாலும் சரி, நான் எங்கே போனாலும் சரி, அங்கே என்ன ஃபேமஸ்ன்னு கேட்பேன். பாருங்கள், இவ்வளோ முறுக்கு கல் உருண்டை வாங்கிக்கிறேன், எங்கே என்ன ஃபேமஸ்ன்னு பார்ப்பேன். அந்த ஃபேமஸான பொருள் வாங்கி சாப்பிட்ருவேன். திருப்பி அதெல்லாம் கிடைக்காது இல்லை, எல்லா இடத்துலையும் அது மாதிரிலாம் கிடைக்காது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அது மாதிரி நீங்களும் எங்கேயாவது வெளியில் போனீங்கன்னா என்ன ஸ்பெஷலோ அது மாதிரி அது வேறு இடத்துல எங்கேயும் கிடைக்காது. அது மாதிரி இடத்துல அந்த மாதிரி பொருள்லாம் வாங்கி சாப்பிடுங்க. மன நிறைவாக இருக்கும், ஞாபகமாகவும் இருக்கும். அங்கே போனால் அந்த பொருள் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்றது ஏதாவது யூடியூப்பில் வேறு எதுலையாவது பார்த்துட்டு ஏங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு முறையாவது அது மாதிரி வெளியில் போனால் இது மாதிரி ஸ்பெஷல் ஐட்டம் வாங்கி சாப்பிடுங்க.